இனிய வணக்கம். இன்று தேசப்பிதா மகாமா மகாத்மா காந்தி அவர்கள் பிறந்த நாள். அகிம்சை வழியாக ஆட்சியை மாற்ற முடியும் என்பதை நிரூபி நிரூபித்து காட்டிய ஒரு மகானின் பிறந்த நாள். அதற்காக முதலில் என்னுடைய அஞ்சலியை, வீர வணக்கத்தை, புகழ் வணக்கத்தை காந்தி மகான் அவர்களுக்கு செலுத்துகிறேன். அப்புறம் இன்னும் ஒன்று, இன்னைக்கு வந்து நடக்க போகிறது வந்து மது ஒழிப்பு மாநாடு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்படுகிறது. மது ஒழிய வேண்டும் என்பதில் எனக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. அந்த மதுவின் கொடுமை, நான் கிராமப்புறத்தில் வசிப்பதால் அந்த மதுவின் கொடுமை வந்து எனக்கு நல்லா தெரியும். இந்த மதுவால் பாதிக்கப்படுறவங்க யார் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க கேட்டீங்கன்னா, உழைக்கும் வர்க்கம், எளிய மக்கள், கூலி தொழிலாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள், இவங்க தான். எல்லாத்துக்கும் ஒரே பொருள் தான். இவங்க தான் வந்து அந்த மதுவால் பாதிக்கப்படுறவங்க. ஏன்னா வேலை மூணு வேளை சோறு திங்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்காது உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு. எல்லாருமே இப்போ எவ்வளோதான் முன்னேற்றத்தை அடைஞ்சிருந்தாலும் வேலைக்கு போகும்போது சோத்தை கட்டிட்டு போகணும். வெளியூர் உள்ளூரில் வேலை செய்தால் வீட்டிலேருந்து சாப்பிட்டுக்கலாம், வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடலாம். வெளியூரில் வேலை செய்கிறவங்க வந்து சாப்பாட்டெல்லாம் கட்டிலாம் எடுத்துகிட்டு போகிறது இல்லை. சரி போவோம், வேலை செய்தால் வேலை முடிஞ்சிடும் வந்துடலாம் அப்படின்னு போவாங்க. மத்தியான நேரத்தில் வந்து ஒரு டீயும் பொட்டலமும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு இந்த வெளியில் வந்து அப்படியே வேலையை முடிச்சுட்டு வருவாங்க. இந்த காலையில் சாப்பிட்ற சாப்பாடு தான். அந்த சாப்பாட்டோடு முடிச்சுட்டு வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வேலை முடிஞ்சு வரும்போது நேராக அந்த உடம்பு வந்து அசதியாக இருக்கும் போது ஒரு அசட்டு நம்பிக்கை அது வந்து குடிக்கிறவங்க வந்து பொதுவாக எடுத்துக்கிறது வந்து என்னென்னு எடுத்துக்கிறாங்கன்னா, அந்த போயிட்டு வந்து உடனே ஒரு பாட்டில் வாங்கி குடித்தாங்கன்னா போதை வந்துச்சுன்னா உடம்பு வலி தெரியாதுன்னு நினச்சிட்டு குடிக்கிறவங்க இருக்காங்க. அவங்க காலிலேருந்து வேலை செய்துட்டு அந்த வெறும் வயிற்றோடு வந்து அதை குடிக்கும் போது அந்த உடலுக்கு எவ்வளவு கெடுதலானதுன்னு நான் பல முறை வந்து நான் வந்து முகநூலில் வந்து நிறையா எழுதியிருக்கேன். இது மாதிரி இந்த காணொலி கூட வந்து இந்த யூடியூப்பில் வந்து போட்டிருக்கேன். குடியுடைய கெடுதல்கள் என்ன அப்படின்னு. மது மது மங்கை மது சூது மாது மது சூது மாது, இந்த மூணு வந்து பிரதமா பிரதானமானது மனித சமுதாயத்திற்கு, இளைஞர்களுக்கு எதிரானது வந்து இந்த மூணுமே, மது மாது சூது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அந்த காணொலிகள் நிறையா போட்டிருக்கேன், நிறையா எழுதியிருக்கேன். அந்த உரிமை எனக்கு இருக்குது. மது ஒழிப்பை பற்றி ஆதரித்து பேசுகிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. ஏன்னா நான் விழிப்புணர்வு வந்து நிறையா ஏற்படுத்தியிருக்கேன். இங்கே நேரில் பார்க்குறவங்கள்ட்ட நிறையா பேசுவேன், நிறையா சொல்லுவேன்.
இப்போ வந்து அதனால வந்து இந்த பாதிக்கப்படுறது வந்து உழைக்கும் வர்க்கம், முக்கியமாக இந்த பாதிக்க மதுவால் பாதிக்கப்படுறது உ- உழைக்கும் வர்க்கம். பொழுது வரைக்கும் வேலை செய்துட்டு வெறும் வயிற்றோடு போய் அவன் வாங்கி ஒரு கோட்டரை குடிச்சு போதை, ஏன்னா குடிச்சா உடனே போதை ஏறிடும், போதை இல்லைன்னு அதுக்கப்புறமும் வந்து ஒரு கோட்டரை வாங்கி குடிக்கிறவனும் இருக்கான், அந்த கோட்டரில் பாதி வாங்கி குடிக்கிறவனும் இருக்கான். குடிச்சிட்டு அப்படியே அவன் வீட்டுக்கு வருவான்னா வீட்டுக்கு வந்தோடனே அவனுக்கு வந்து சாப்பிட முடியாது, ஒன்றும் முடியாது. ஏன்னா இது வேற குடிச்சுட்டானா அங்கே வீட்லேயும் ஒன்றும் அவன் வாய்க்கு ருசியாக எல்லாம் ஒன்றும் இருக்காது, பெருசாக இருக்காது, அப்படியே படுத்துருவான். இது வந்து எவ்வளவு காலையில் எழுந்தோன்னா வயிற்று திக்கு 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 திக்குன்னு எரியும் அவனுக்கு, அஹ் தலை வலிக்கும். இது நடைமுறையில் கிராமத்துலலாம் நடந்துகிட்டு இருக்கு, டவுன்லேயே தான் நடக்குது. இது வந்து கண்ணா கண்டறிந்த உண்மை. அதனால மேல்தட்டு வர்க்கம் அதனால பாதிக்கப்படுதான்னா பாதிக்காது. அவன் கம்முன்னு அமைதியாக வாங்கிட்டு போவான், போயிட்டு வச்சு வீட்டில் வச்சு அளவாக குடிச்சிட்டு அளவாக சாப்பிட்டுட்டு படுத்துருவான். அதனால எந்த பாதிப்பும் இல்லை. இதில் பாதிக்கப்படுறது உழைக்கும் வர்க்கம். அதனால உழைக்கும் வர்க்கத்தை காவந்து பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய பொறுப்பு. அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அஹ் அதை வந்து எப்படி செய்ய முடியும், அதுக்கு என்ன சூழல் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து முன்னாடி வந்து விழிப்புணர்வு தான் ஏற்படுத்தணும். விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்கள்கிட்ட அந்த உணர்வு வந்து கொண்டு வரணும். இது சம்பந்தமோட நான் முன்னாடி ஒரு காணொலி போட்டிருந்தேன். இந்த மதுவை ஒழிக்கிறதுக்கு ஈஸியான வழி, ஒரே வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்தந்த கட்சி தலைவர்கள் கட்சி தொண்டர்கள்ட்ட வந்து உறுதிமொழி எடுத்து சொல்லணும், வாக்குறுதி வாங்கணும், குடிச்சிட்டா என் கட்சியில இருக்காதுன்னு முன்னாடி சொல்லணும். அப்படிலாம் சொல்லிட்டாங்கன்னா அந்த மதுவை வந்து சீக்கிரம் வந்து ஒழிச்சிடலாம். அவனை உணர வைக்கணும். யார? அந்த மது குடிக்கிறவங்கள அந்த மதுவால எவ்வளவு தீமை இருக்கு, அவன் குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படுது. அப்பா குடிக்கும் போது பிள்ளையும் குடிக்க ஆரம்பிச்சிருவான் இயற்கையா. இது ஒரு இயற்கை குணம். பிள்ளைகளுக்கு தெரிஞ்சு இவன் வந்து குடிச்சானா பிள்ளை போய் வாங்கிட்ட சொல்லுவான். அங்க போனா வந்து பாப்பா இருக்கிற சூழ்நிலை என்னதான் இருக்குன்னு ஒரு நாளைக்கு நக்கி பார்ப்போம் நக்கி பார்ப்பான், அவன் குடிக்காரன் ஆயிடுவான். இது மாதிரி சமூக சூழல்லாம் இருக்கு. இந்த சமூக சூழல்லாம் விழிப்புணர்வு வந்து அடைய செய்யணும். அந்த விழிப்புணர்வு வந்து நடந்துருமா, சீக்கிரம் நடந்துருமான்னா சீக்கிரம் நடக்காது, காலதாமதமாகும். நடக்கிறது காலதாமதம் ஆகணும். ஆனா முயற்சி வந்து கைவிடாம தொடர்ந்து செய்துட்டு இருந்தோம்னா அதை வந்து அந்த மது ஒழிப்பை நம்ம வந்து அமுல் அமுலுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அது நீண்ட கால திட்டமா இருக்கணும். இது வந்து இன்னைக்கு வந்து இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்து இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் அவர்கள் நேற்று வந்து ஒரு காணொலி அந்த தொண்டர்களுக்காக, விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களுக்காக ஒரு காணொலி வந்து போட்டிருக்காங்க. அந்த காணொலி நல்லா சிறப்பாக வந்து கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு முப்பது நிமிஷம் முப்பத்தி ரெண்டு நிமிஷம் பேசியிருக்காங்க. ஒரு சிறப்பாக பேசியிருக்காங்க. அவங்க அழைப்பு கொடுத்து அந்த விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்களுக்கு மகளிருக்கு அழைப்பு கொடுத்து பேசியிருக்காங்க. அது வந்து அதுல எனக்கு வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை, நல்ல கருத்தை தான் வந்து பேசியிருக்காங்க. அதில் சொல்ல வந்து அவங்க சொல்றது வந்து முக்கியமான கருத்து, ரெண்டு மூணு கருத்து வந்து எனக்கு நெருடலாக இருக்கு. அந்த கருத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதுக்காக தான் அந்த காணொலி. அவங்க சொல்ற கருத்து வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, திமுக கூட்டணியை எப்படியாவது பலகீனப்படுத்திடணும், விடுதலை சிறுத்தையை திமுகல வந்து பிரிச்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் அந்த மது ஒழிப்பு மாநாட்டை திசை திருப்புறதுக்காக என்ன, நல்லா கவனிங்க, திமுக கூட்டணியை எப்படியாவது பலகீனப்படுத்திடணும், அந்த திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தையை பிரிச்சிடணும் அப்படிங்கிறதுக்கால மது ஒழிப்பு மாநாட்டை பலகீனப்படுத்துறதுக்காக திசை திருப்பு வேலைகளில் பலர் ஈடுபட்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசியிருக்காங்க. பலர் ஈடுபட்டு வருகிறார்கள், அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. நிச்சயமா அதை வந்து செய்யறதுக்கு திட்டமிட்டு அதை வந்து செய்துட்டு இருக்காங்க, விஷம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து பெரிய உங்களுடைய திருமா அவர்களின் நீண்ட நாள் எண்ணம், விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்காரு. அது மாதிரி நல்ல ஒரு சமூக அனைத்து சமூகத்துக்குமான தலைவராக வந்து முன்னுக்கு வர நினைக்கிறாரு. அதுல வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வெற்றியும் அடைஞ்சிருக்காரு. அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு கட்சியில வந்து தலைவர்கள் மட்டும் சரியா இருந்தா போறது, தொண்டர்களும் வந்து சரியா இருக்கணும். இன்னும் நிறைய வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து உங்க கட்சியில வந்து நீங்க இணையணும். ஏன்னா உங்க கட்சியில இணையணும். அப்பதான் அந்த கட்சி வந்து அந்த ஜாதி பேர் விட்டு மாறும். நீங்களும் ராமதாசும் என்னதான் நாங்க ஜாதி கட்சி இல்லைன்னு சொன்னாலும் அந்த ஜாதி முத்திரை தான் வந்து உங்க மேல வந்து குத்தப்பட்டிருக்கு, ரெண்டு கட்சி மேலையும் குத்தப்பட்டு இருக்கு. பாக்கி சிறுபான்மை ஜாதிலாம் நிறைய பேர் வச்சிருக்காங்க கட்சி, ஆனா அவங்க மேல அந்த ஜாதி முத்திரை கிடையாது. இந்த பெரும்பான்மையா இருக்கிற இந்த பகுதியில் இருக்கிற இந்த உங்க ரெண்டு அமைப்பு, இந்த விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி, ரெண்டு அமைப்பு மேலதான் கடுமையான ஜாதி முத்திரை வந்து குத்தப்படுது. ஜாதி கட்சி நீங்க இல்லைன்னு, நீங்க ஜாதி கட்சி விடுதலை சிறுத்தைகள் ஜாதி கட்சி இல்லைன்னு சொன்னாலும் அந்த முத்திரை தான் குத்தப்படுது. அதை வந்து மாறணும். அந்த நிலை மாறணும்னா இன்னும் கொஞ்சம் பொறுப்பா வந்து தொண்டர்கள் வந்து பொறுப்பா செயல்படணும். சமூகத்தில் நல்ல பேர் வாங்கணும். விரோதத்தை வந்து வளர்க்கக்கூடாது, விரோதத்தை வளர்க்கக்கூடாது. நீங்க வந்து ஒரு கட்சி மாநாடு, இந்த விடுதலை சிறுத்தையும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை மாநாடு நடத்த நடத்துறாங்கன்னா ரோட்ல வந்து போறோம் வரவங்க ரொம்ப ஜாக்கிரதையா ரொம்ப கவனமா போகணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த தொண்டர்களுடைய ஆர்ப்பாட்டம், அவங்க ஒரு உற்சாகத்துல செய்யறாங்க. உற்சாகத்துல செய்தாலும் அது மற்றவங்களுக்கு எவ்வளவு இடையூறு இருக்கா அப்படிங்கிறத கவனிக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் ரெண்டு அந்த ரெண்டு கட்சியில் உள்ளவங்க அதை வந்து கவனிக்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்களோட இருப்பை வந்து வெளிக்காட்டிக்கிறதுக்காக வந்து பிரம்மாண்டமா செய்வாங்க. அது ரைட்டு இருக்கட்டும். இது வந்து இது இந்த மதுவை ஒழிக்கிறதுக்கு இந்த மாநாட்டை, மது ஒழிப்பு மாநாட்டை திசை திருப்புறதுக்காக இந்த கருத்தெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லி சொல்றாரு. உண்மையிலே வந்து அது சொல்றது வந்து உண்மைதான். இதை யாரு வந்து திசை திருப்புறதுக்கு யாரு வந்து முயற்சி பண்ணது? அதுக்கு வந்து அம்பா இருக்கிறது யாரு? அம்பு எங்க இருந்துச்சு? அம்பு யார்கிட்ட இருந்து வந்துச்சு? உங்க உரையில இருந்து அன்பு அம்பு வருது. அதான் அம்பை எய்கிறவன் வில்லுல அம்பை வச்சு எய்கிறவன் வேற ஒருத்தனா இருக்கான். அவன் வந்து யாரை பயன்படுத்துறான்? உங்க கட்சியோட துணை பொதுச் செயலாளர் வந்து அதுக்கு பயன்படுத்துறான். அவர் வந்து ஓயாம தான் அவரு தான் இதை திசை திருப்பினாரு. ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் இந்த பிரச்சனை வந்து ஊடகத்தில் நடந்துச்சு. வெறும் மது மது ஒழிப்பை பத்தி பேசக்கூடிய நிலை நிலையை மாத்தி அவரை பத்தி பேச வச்ச நிலை வந்து உங்களுடைய துணை பொதுச் செயலாளர் தான் சாருமே தவிர வேற யாரையும் வந்து சாராது. ஏன்னா நம்ம நம்மளாம் விழிப்பா இருந்திருக்கணும், எதுக்காக பயன்படுத்துறாங்க அந்த வார்த்தையை அப்படின்னு. அதுல உள்ளபடியே எனக்கு வந்து அவர் திருமா அவர்கள் மீது எனக்கு வருத்தம். அது வந்து வெளிப்படையா அவர் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கலாம். வெளிப்படையா எதுவுமே சொல்லல, அவர் அப்படியே வந்து ஒரு அதை இதா வந்து விட்டுட்டாரு. சார் ரைட், அதை பத்தி நமக்கு வந்து இது மாற்று கருத்து இல்லை. அப்புறம் இன்னொரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க, மதிப்பிற்குரிய திருமா அவர்கள் சொல்லியிருக்காங்க, நல்ல ஒரு நாட்டுக்கு தேவை இளைஞர்கள். இளைஞர்கள் ஏன் தேவைன்னா அந்த நாடு வந்து இளமையோட முன்னேறணும், செழிப்பா இருக்கணும்னா இளைஞர்கள் வந்து தேவை. இளைஞர்கள் ஆரோக்கியமா இருக்கணும். அதுக்கு என்ன முக்கியமா வேணும்னு கேட்டீங்கன்னா நல்ல கல்வி. இது வந்து திருமா அவர்கள் சொன்னதுதான். நல்ல கல்வி, நல்ல ஊட்டச்சத்தான உணவு, உரிய உடற்பயிற்சி, இந்த மூணும் வந்து இளைய தலைமுறைக்கு இருந்தாதான் அந்த நாடு சிறந்த எதிர்காலத்துல என்னால் சிறந்த இளைஞர்களை உருவாக்க முடியும்னு சொல்லிருக்காங்க. இது எல்லாமே நம்ம மாநிலத்தில் கிடைக்குது. கிடைக்குதா இல்லையா? நல்ல கல்வி கிடைக்குது, ஊட்டச்சத்தான உணவு, காலையில சிற்றுண்டி போடுறோம், மத்திய இடத்துல உணவு போடுறோம். அதுக்கு வந்து பல வழிகாட்டிகள், வழிகாட்டு நெறிமுறைகள் வச்சிருக்கோம். நான் பல திட்டங்கள் இருக்கு. நான் முதல்வர் திட்டம் இருக்கு. மகளிருக்கு வந்து கல்லூரியில் கல்லூரியில் படிக்கும் மகளிருக்கு வந்து மாதாந்திர மாத உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் இருக்கு. கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு மாத உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் இருக்கு. நாலு முதல் திட்டத்தில் ஆலோசனை இருக்கு. வந்து கில், அதாவது ஒரு தொழில், சிறப்பு தொழில் வந்து வளர்ச்சியை ஊக்கப்படுத்துறதுக்குள்ள பல வகையில தமிழ்நாடு அரசு இந்த இருபத்தி ஒண்ணுல ஆட்சியில் வந்ததுலேருந்து அதுக்காக திட்டம் தீட்டி பல முன்னெடுக்கையில எடுத்துட்டு இருக்காங்க. அதுல எந்த வகையில தவறிட்டாங்க? எல்லா வகையும் தான் சிறப்பாக செய்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த மது ஒழிப்பை வந்து உடனே ஒரு நாள்ல நிறைவேற்ற முடியுமா அப்படின்னா நிச்சயமா வந்து ஒரு நாள்ல முடியாது. அது வந்து நீண்ட காலம் எடுக்கும். அதையும் வந்து திருமா அவர்கள் வந்து வெளிப்படையா சொல்றாங்க, இது உடனே நிறைவேற்ற முடியாது, நீண்ட காலம் எடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முன்னாடி அவங்க வந்து இப்ப பத்திரிகையில கொடுத்த முன்னாடியே கொடுத்த அறிவிப்பு கொடுக்கும் போது பேசின பேச்சுக்கும் இப்ப வந்து பேசுற பேச்சுக்கும் ஒரு நிறைய வந்து கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது. அதை வந்து இதை ஏற்றுக்கிட்டு தான் அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டு தான் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் சமயத்தில் வந்து அதை திரும்பி ஆலோசிக்கும் போது நம்ம வந்து அது மாதிரி கருத்துக்கள் வரும். நான் அவரை வந்து திரும்ப வந்து விமர்சிக்கிற அளவுக்கு எனக்கு தகுதி இருக்கான்னா எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய தலைவர் இல்லை, தகுதி இல்லை. என் மனசில் பட்டதை நான் வெளிப்படையாக வந்து பேசுகிறேன். அப்புறம் வந்து ஒரு முக்கியமான கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாநாடுக்கு வந்து வர்றதுக்கு அழைப்பு கொடுக்கும் போது ஒரு அது வந்து எனக்கு வந்து அது சரியான கருத்தா தெரியல. ஒரு சமுதாய தலைவராக வளர்ந்து நிலை வர இருக்கிற திருமா அவர்கள் அது மாதிரி இந்த ஒரு மது ஒழிப்பு மாநாடு, இது பொதுவான மாநாடு, விடுதலை சிறுத்தைகள் நடத்தினாலும் இந்த மாநாடு பொதுவான மாநாடு. இந்த மகளிர் அமைப்பு தான், விடுதலை சிறுத்தையுடைய மகளிர் அமைப்பு தான் அந்த மாநாட்டை நடத்துது. அதில் வந்து ஒரு வேண்டுகோள் வந்து வச்சிருக்காங்க, திருமா அவர்கள் ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. அது தவறு கிடையாது. அது எல்லா கட்சி கூட்டத்திலையும் போனால் அந்த அது வந்து அந்த கட்சி கொடியை பிடிச்சிட்டு போவாங்க, அந்த கட்சியுடைய உடையை போட்டு போவாங்க. இளைஞர் அணின்னு இருக்கும், அதுக்கு வந்து தொண்டர் அணின்னு இருக்கும். அவங்கெல்லாம் அந்த சீருடை அணிஞ்சிட்டு போவாங்க. அதில் நான் வந்து வரவேற்கிறேன். அந்த கருத்தில் எனக்கு முரண்பாடு கிடையாது. ஆனால் மாநாட்டுக்கு வர்றவங்க எல்லாரும் வந்து மகளிர் வர்ற மகளிர் எல்லாருமே வந்து அந்த இது இப்போ சிகப்பு நீலம் கலந்த புடவையை தான் கட்டிட்டு வரணும். அதுக்குள்ள நாங்கள் சீருடை தயார் பண்ணோம், கொடுத்தோம். அது வந்து நிறைய பற்றாக்குறையாக போயிடுச்சு. அதனால கட்டாயமாக வந்து அதை தான் கட்டிட்டு வரணும். ஆனால் அது இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த விடுதலை சிறுத்தை கட்சியோட கொடி க கொடி க நிறத்தில் புடவையும் ஜாக்கெட்டும் போட்டுட்டு வாங்க, நீல புடவையும் அந்த வந்து சிகப்பு ஜாக்கெட்டை போட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு வந்து விடுத்திருக்காங்க. இதை வந்து என்னால் வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா நீங்கள் நடத்துறது வந்து பொதுவாக வந்து விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் மட்டும் குடிக்க கூடாதுன்னு சொல்லி நடத்தலை. நீங்கள் வந்து ஒரு மதுவை ஒழிக்கணும், எல்லா சமுதாயமும் நல்லா இருக்கணும்னு ஒரு மாநாடு நடத்துறீங்க. இந்த மாநாட்டில் வந்து பொதுமக்கள், அதான் கட்சி சேராதவர்கள் நிறைய பேர் கலந்துக்க ஆசைப்படுவாங்க. கலந்துக்க ஆசைப்படாத போது இந்த இந்த நீங்க சொன்னதை சேர்த்து இதுல வந்து பொதுமக்கள் பொதுமக்கள் பொது பொது உள்ள இப்ப உங்க மாநாட்டில் வந்து பேசுறதுக்கு வந்து அனைத்து கட்சி மகளிர்லாம் வராங்க, அனைத்து அனைத்து கட்சியிலிருந்து வராங்க. திமுக வந்து ரெண்டு முக்கிய பதவியில் உள்ள ரெண்டு பேர் வந்து பேச வராங்க. இது மாதிரி வந்து பலர் வந்து வராங்க. பலர் வரும்போது பொதுமக்கள் வந்து பெரிய அளவில் வந்து கலந்துக்கணும், தாய்மார்கள் பெரிய அளவில் கலந்துக்கணும். நீங்கள்லாம் சீருடை போட்டு வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து வரணும் அப்படின்னு ஒரு அதில் ஒரு வா அதில் ஒரு இது சேர்த்துருந்தா நான் வந்து உள்ளபடியே மகிழ்ச்சி அடைவேன், எனக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். அப்புறம் ஒன்னே ஒன்று சொல்லிட்டு நான் வந்து முடிக்கிறேன். தூங்காதே தம்பி தூங்காதே அப்படின்னு ஒரு பாட்டு, திரைப்பட பாடல். இளைஞர்கள் வந்து அந்த மாதிரி வந்து தூங்கக்கூடாது. அதில் இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது, திட்டம் போட்டு திருடுற திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. தூங்காதே தம்பி தூங்காதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிஞர் வந்து ஒரு அது இவரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடல்னு நினைக்கிறேன். அது வந்து அது எம்ஜிஆர் நடித்த திரைப்படம், அதுல வந்து வந்திருக்கு. அதனால வந்து திருந்தணும்னா வந்து மக்களா திருந்தணும். மதுக்கடை சுத்தமாக ஒழிக்கணும்னா நம்ம குடிப்பழக்கத்தை சுத்தமாக ஒழிக்கணும், கைவிடணும். அதுதான் வந்து முக்கியமானதா இருக்கு. நன்றி, வணக்கம்.